பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அந்த நேரத்தில் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய அரசியல் வரலாறு பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய குமரி அனந்தன் அவர்களோட நெருக்கமாக பழகியவர்கள். அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் அவர்களுக்கு மிகவும் அத்துப்படி. அதனால் சில தெரியாத விஷயங்களை எல்லாம் இன்று புழல் ஏ தர்மராஜ் அவருடன் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், அவர்களை சந்திப்போம். வணக்கம் அஜய்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அஜய்?
நல்லா இருக்கும்.
ஆமா, எடுத்த உடனே இன்னைக்கு ஒரு மறைவு செய்தி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். ஏன்னா நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு தூண் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு கட்சிக்காக மிகவும் உழைத்தவர். அவர் இன்றைக்கு நம்மளை விட்டு பிரிந்து விட்டார். இருந்தாலும் அவருடைய நினைவுகளை நம்மளுடைய நேயர்களுக்கு தெரிவிப்பதற்காக இன்னைக்கு உங்ககிட்ட அவரை பத்தி கேட்கிறோம் அஜய்.
கண்டிப்பா.
நீங்க அவருடைய நினைவுகளை கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா தமிழ் மொழிக்காக உழைத்த காலங்கள் அதிகம். அவர் ஒரு இலக்கியவாதி. அவர்கள் தொண்டு என்று பார்த்தால் ஒரு 33 வயதில் இருந்து அவருடைய தொண்டுகளை நாம் பார்க்கிறோம். 1965 காலகட்டத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்தில் காமராஜருடைய ஆட்சி காலத்துக்கு அடுத்தாப்புல பக்தவச்சலத்துடைய ஆட்சி காலத்துல அவருக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி அமைப்பாளர் பதவி கொடுத்திருந்தார்கள். அப்பொழுது இருந்தே எல்லா பட்டி தொட்டிகளிலும் கிராமங்களிலும் மக்களை சந்தித்து அவர்கள் இளைஞர்களுக்கு ஒரு அரசியல் எழுச்சியை பாடமாக பயிற்சி வைக்கிற ஒரு திறமையான மனிதர். தமிழுக்காக மிகவும் போராடியவர். பெருந்தலைவர் காமராஜருடைய மிகப்பெரிய பக்தர். அதனால தான் என்னவோ காமராஜர் மறைகின்ற பொழுது கூட அன்றைய தினம் மத்தியானம் வரையிலும் காமராஜரோடு இருந்த நபர்களில் ஒருவர் ஐயா குமரி அவர்கள். எங்களை பொறுத்த மட்டிலும் நான் 1971ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த அரசியல் அமைப்புக்கு சிறுவனாக இருந்து நான் தேர்தல் பிரச்சாரத்தை செய்தவன். அந்த காலகட்டத்தில் அவர் இளைஞரணி அமைப்பாளராக இருந்து கிராமந்தோறும் பயிற்சி கொடுத்ததில் என்னுடைய அண்ணன் ஒருவர் காங்கிரசுடைய சேவாதள தலைவராக தற்போது இருந்தார். அவர் மாணவ காங்கிரஸ் தலைவராக இருந்த காலகட்டத்தில் நம்முடைய வசந்தகுமாருடைய கிளாஸ்மேட் அவர் விவேகானந்தா கல்லூரி. கிட்டத்தட்ட அந்த விவேகானந்தா கல்லூரி எல்லாம் அந்த அகஸ்தீஸ்வரம் ஐயா குமரியானந்தனுடைய சொந்த ஊரை சார்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரிகள். எங்கள் அண்ணன் எங்களுக்கு காங்கிரஸ் மேடைகளில் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் அவர் எங்களுக்கு பயிற்சி கொடுப்பார். அப்படி நாங்கள் சிறு வயதிலேயே இந்த காங்கிரஸ் மேடைகளில் பேசுகின்ற வாய்ப்பை பெற்று காமராஜரோடு தேர்தல் பிரச்சாரங்களிலே அவருடைய அரசியல் கட்சிக்காக காளமாட்டு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நாங்கள் பிரச்சாரம் செய்கிற காலத்தில் இவர் மீது மிகப்பெரிய அவருடைய பேச்சாற்றலில் நாங்கள் மயங்கியவர்கள். மிரந்த ஐயா அவர்கள் பேசுகிறார் என்று சொன்னால் அந்த சிறு வயதில் எங்களுக்கு பெரிய அரசியல் தெரியலன்னா கூட அவருடைய பேச்சு எங்களை எல்லாம் ஒரு மயக்கத்தில் வைத்திருந்தது.
இருக்கக்கூடிய பேச்சு.
ஆமா, ஈர்க்கக்கூடிய பேச்சு. இலக்கியவாதி, ராமாயணத்தை பற்றி சொன்னாலும் சரி, கம்பராமாயணத்திலையும் மகாபாரதம், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் மிக அழகாக அந்த பேச்சாற்றல் அவரை அடிக்க முடியாது.
பேசக்கூடிய
அவர் மிக பிறந்த ஒரு பேச்சாற்றல். நாங்க சிறு வயதுல நான் என்னுடைய நண்பர்கள்லாம் எங்க ஊர்ல இருந்து திசையன்விளையில தான் அப்போ கூட்டம் நடக்கும். வடக்கன்குளம் பக்கத்துல திசையன்விளை. வடக்கன்குளங்கிறது வந்து அவர் பொண்ணு எடுத்த ஊரு.
யாரு? இவர் குமரி அனந்தன்.
குமரனந்தன் அவருடைய மனைவிக்கு வடக்கன்குளம் தான்.
ஓகே. ஓ சரி
எனக்கு வடக்கன்குளத்துல இருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் பிள்ளையாருடைய இருக்கும். நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வடக்கன்குளம் தான் வருவோம்.
சரி.
ஸோ அந்த வடக்கன்குளத்துல நான் படித்த அந்த பள்ளியில அந்த பள்ளியினுடைய தாளாளர் சங்கு கணேசன். அவர் வந்து நம்ம ஐயா குமரியானந்தனுக்கு மாமனார்.
ஓ, சங்கு கணேஷ்.
சங்கு கணேசன் அவங்க ஸ்ரீமகள் காலண்டர் அப்படின்னு சொல்லி அந்த அந்த லாபி உள்ளவங்க பெரிய ஆட்கள்.
கணேஷ். ஆமா,
எங்க கிராமத்துல அந்த காலத்துல அவங்க பெரிய பணக்காரர்கள், ஏகப்பட்ட சொத்துக்காரர்கள்.
வசதியில பெரிய கோடீஸ்வரர் மாதிரி. ஓ
சொந்தமா பிளைமூத்து கார் வச்சிருப்பாரு அப்பவே.
ஓ
ஆமா, பிளைமூத்து கார் வச்சிருப்பாரு அவர் மாமனார்.
சரி
அந்த பள்ளியில தான் நாங்க படிச்சதுனால எனக்கு இந்த குமரி அனந்தனுடைய அந்த ஈர்ப்பு இன்னும் அதிகமா இருக்கிறதுக்கு அந்த பள்ளியில் நானும் படிச்சதுனால கொஞ்சம் அதிகம்தான் அப்படிதான் சொல்லணும்.
ஓகே சரி.
அதோட அந்த இவருடைய குமரி அனந்தனுடைய தங்கை கொழுந்தியாரு மைனியார் மகன் என்று நினைக்கிறேன். அந்த குடும்பத்தை சேர்ந்த சங்கு கணேசன் ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளைகள்.
ஓ
அது சங்கு கணேசனுடைய பேரன் தான் அவங்க ரெண்டு பேரும்.
சரி.
அவங்களும் என் கூட படிச்சாங்க.
உங்க கிளாஸ்மேட் அவங்க.
அவன் என் கிளாஸ்மேட்டு.
சரி.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னாவே படித்தோம்.
ஓ,
சங்கு கணேசன் நான் எல்லாருமே நாங்கள் ஒரே கிளாஸ்ல படிக்கும்போது அப்போ அதனாலையும் இன்னும் கொஞ்சம் ஈர்ப்பாம இருந்து, நான் ஏற்கனவே இப்போ நான் 71லேயே காங்கிரஸ் கொடியை கட்டிக்கிட்டு திரிஞ்சாலே இரவன்.
நீங்க 3 பேரும் ஒரே கிளாஸ்ல இருக்கீங்க. பழக்கம் நெருக்கமாகுது.
இங்க வரும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் வர்றதுனால நாங்க திசைவிளையில இருக்கக்கூடிய மீட்டிங்க்கு நான் என்னுடைய நண்பர்கள் ஒரு 3 பேர் ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரே சைக்கிளில் ட்ரிபிள்ஸ் போனோம்.
ஓ,
அதை கூட நான் சமீபத்துல நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் NR தனபாலனோட சேர்ந்து நம்ம அண்ணாச்சி எல்லாருமா சேர்ந்து ஒரு அந்த பெரியார் சிலைக்கெல்லாம் மாலை போட்டுட்டு ஒரு முறை வள்ளுவர் கூட்டத்துல அவர் ஒரு உண்ணாவிரதம் இருந்தார்.
சரி.
அதை சந்திக்க நம்ம போயிருந்தப்போ அப்ப அவர்கிட்ட அந்த விஷயத்த நான் பேசி, அவரு என்கிட்ட அவர் பேச, நான் அவர்கிட்ட அந்த கருத்தை சொல்ல ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
குமரி அனந்தன் நினைவு கூர்றீங்க, நினைவு கூர்றீங்க அவர்கிட்ட.
குமரி ராம நேர்ல சொன்னேன். அப்ப இந்த மாதிரி நினைவு கூறினேன். அப்ப நாங்க இந்த 3 பேரும் என்ன பண்றோம்னா ஒரே சைக்கிள்ல ட்ரிபிள்ஸ் போட்டு போறோம்.
குமரி அனந்தனுடைய பேச்சை கேட்கறதுக்காக.
அவன் பேச்ச கேட்க கிட்டத்தட்ட அது ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும்.
சரி
இப்போ மாதிரி சாலைகள் கிடையாது, கல் மண்ணு நிறைந்த ஒத்தையடி சாலை மாதிரி இருக்கும்.
சரி.
சைக்கிள்ல நடந்து போறதே கஷ்டம், நாங்க சைக்கிள்ல போயிட்டு இருக்கோம்.
சைக்கிள்ல போறீங்க.
போய் அவருடைய கூட்டத்தை பார்த்து ராத்திரி 10 மணிக்கு தான் அப்பெல்லாம் கூட்டம் முடியும்.
முடியும்.
10 மணி வரைக்கும் கூட்டத்தை பார்த்து கடைசி பேச்சாளர் தான் அவர் பேசுவார்.
சரி
அவருடைய பேச்சை நிறைவா கேட்டுட்டு 10 மணிக்கு அங்கிருந்து நாங்க ரிட்டர்ன் வந்தோம்.
சரி.
ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா பாதி வழியில எங்களுடைய சைக்கிளுடைய கிராங்கு பேந்து போச்சு.
அடடா.
அதாவது மறக்க முடியாது.
ம்.
கனகராஜ், சுயம்பு, நாங்க 3 பேரும் நண்பர்கள். 3 பேருமே காங்கிரஸ் ஈடுபாடு. சின்ன வயசு தான், சின்ன பையங்க, 71ல ஒரு 14 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு.
சின்ன வயசு
பாத்தீங்கன்னா கிராங்கு போயிடுச்சு. கிராங்கு போயிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியும், பெடல் போடுற இடத்துல கிராங்கு போயிடுச்சுன்னா சைக்கிளை ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
அங்கிருந்தே நாங்க தள்ளிக்கிட்டே வடக்கன்குளம் வந்தோம்.
அதுவும் இருட்டு இருட்டு.
இருட்டு நேரம், ராத்திரியை முழுக்க தள்ளிட்டே வந்து வடக்கன்குளத்துல வந்து எங்க நேரு தேசிய நடுநிலை பள்ளின்னு சொல்றோம் இல்லையா, சங்கு கணேசருடைய பள்ளி, அதுக்கு பக்கத்துல ஒரு வெல்டிங் ஷாப்பு அந்த காலத்துல உண்டு.
ராத்திரி. ஆமா. சரி.
வேற எங்கேயுமே அந்த ஏரியாவுல அந்த காலத்துல வெல்டிங் ஷாப் இருக்காது.
இருக்காது.
ஆமா, அவர் கண்ணாடிக்காரன்னு சொல்லுவாங்க, அவர் வெல்டிங் ஷாப் வச்சிருக்காரு. இந்த வெல்டிங் ஷாப்ல காலையில தான் அவர் திறப்பார், 9 மணிக்கு தான் திறப்பார்.
சரி.
இந்த நாம 9 மணி வரைக்கும் நாங்க இவரு சங்கு கணேசனுடைய ஐயா சங்கு கணேசனுடைய அவங்க சொந்த ஏற்பாட்டிலேயே மிகப்பெரிய விநாயகர் கோயில் கட்டியிருக்காங்க.
நீங்க நைட்டு போய் அங்க போய் காத்திருப்பீங்க. ஓ.
மாதிரி முருகன் கோயில் கட்டினாங்க, பெரிய கோயில். பல ஏக்கர் நிலத்தை அந்த கோயிலுக்கு கொடுத்தாங்க.
சரி.
கொடுத்து எங்க ஊர் பக்கத்துல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சித்திரை திருவிழா மிக ஃபேமஸான சித்திரை திருவிழா.
ஓ.
அந்த காலத்துல ஜனங்கள்லாம் மாட்டு வண்டி கட்டி கூட்டம் கூட்டமா அந்த கோயிலுக்கு வருவாங்க.
குடும்பம் குடும்பமா வருவாங்க,
மிட்டாய் கடைகள்லாம் 40-50 மிட்டாய் கடைகள். அப்ப நம்ம தபி சொக்கலால் ராம்செட் பீடி அந்த கம்பெனி வந்து டான்ஸு படம் போடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க.
படம் போடுவாங்க,
மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியா இருக்கும்.
திருவிழாவா இருக்கும்.
அம்மா யானை வரும், யானை ஊர்வலம் வரும், அப்ப தேர் வரும். இதெல்லாம் நாங்க சின்ன பிள்ளையிலேயே நாங்க அதுலயே கடந்து அந்த மைதானத்துக்குள்ளேயே கடந்து இது பண்ணோம்.
ஓடி இருக்கீங்க.
ஐயா சங்கணேசன்லாம் நல்லா, நான் சின்ன பையன், ஆனா அவரை எனக்கு நல்லா தெரியும்.
சரி
மாமனார்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
சரி.
ஏன்னா அந்த சங்கு கணேசனோட நான் போறதுனால எனக்கு நல்லா தெரியும்.
தெரியும்.
இப்படியாக இருந்த நிலைமையில அவங்க குமரி அனந்தன் அவர்கள் வந்து இந்த தேசத்திற்காக இந்த நாட்டிற்காக அவர் செய்திருக்கக்கூடிய பணிகள் மிக சிறந்த பணி. அவர் 1977 நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஆயிட்டாங்க காங்கிரஸ் கட்சி சார்பா.
காங்கிரஸ் கட்சி சார்பா
இதுல என்னன்னா அந்த நாகர்கோவில் தொகுதி அப்போ எங்க ஊரும் வரும். நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதி, நான் பிறந்த பிள்ளையாடி இருப்போம் பாராளுமன்ற தொகுதி தான்.
சேர்ந்து வரும். ஓகே.
பட் நாங்கள் அதுக்கும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவோம் 77 காலகட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளத்துல எம்எல்ஏ வராங்க, திருவொற்றியூர்ல எம்எல்ஏ வராங்க. என்னுடைய நான் பிறந்த கிராமத்துல ராதாபுரத்துலயே அவங்க எம்எல்ஏ வராங்க. ஸோ எங்களுக்கு அதிகமா அவங்களோட பழகக்கூடிய வாய்ப்பு மற்றதெல்லாம் மீண்டும் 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 வந்துகிட்டு இருக்கு.
பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அது மட்டும் இல்லாம திருவொற்றியூருக்கு அவங்க வந்து ரோஜா பூ சின்னத்துல நின்று வேலை செய்யும் போது 80, 82, 83 ஞாபகம் இருக்கு.
சரி. ரோஜா புஷ்னா
ஆமா, சுயேட்சை சின்னத்துல நின்னாங்க.
அவங்க காக்கா தேக்கா கட்சி ஆரம்பிச்சாங்களே.
கட்சி இருந்தாங்க, அவங்க அலைன்ஸ் பண்ணாங்க. அலைன்ஸ் பண்ணிட்டு சின்னம் வந்து சுயேட்சை சின்னத்துல தான் இருந்தாங்க, ரோஜா சின்னம்.
சுயேட்சை ரோஜா புஷ்ணம். சரி.
அந்த ரோஜா சின்னத்துல நின்று அவங்க வேலை செய்யும் போது அப்ப நான் புழல்ல இருக்கேன்.
ஓ சரி.
புழலுக்கு வந்துட்டேன். புழல்ல வந்துட்டா திருவத்தூர் தொகுதி அப்போ புழல்ல இருக்கு.
அது எந்த ஆண்டுனாச்சு?
இப்போ மாதம் 83ன்னு நினைக்கிறேன், 82, 83 நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு, அந்த பீரியடு தான்.
சரி சரி சரி
அதுலயே அவங்களுக்கு நாங்க தேர்தல் பிரச்சாரம் பண்றோம், அவங்க வெற்றி பெறுறாங்க.
சரி
அந்த இல்லை அவங்க சட்டமன்ற தொகுதியை வெற்றி பெறுறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய செயல்பாட்டுல இருக்காங்க. 77ல அவங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆகுறாங்க, 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க.
சரி.
இதெல்லாம் போக அந்த பாராளுமன்றத்துல தமிழில் கேள்வி கேட்டு அதற்கு விடை கொடுப்பது, விடை வாங்குவது, கேள்வியும் கேட்கணும், தமிழ்லே அவங்க வந்து பதிலும் கொடுக்கணும்.
வாங்குவது. ம். சரி
இதுக்கு வந்து பயங்கரமான போராட்டம்.
சரி.
போராட்டம்னா பல முறை தூக்கி அவரை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றிட்டாங்க.
ஓ, அப்பவே குண்டு கட்டாத்துக்கு வெளியே போட்டுருவாங்க.
தொடர்ந்து பல முறை ஆமா ஆமா அப்படி வெளியேற்றின பிறகும் விடாமுயற்சியா மீண்டும் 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 போராடிட்டு இருந்தாங்க அந்த ஒரு விஷயத்துக்கு தொடர்ந்து.
சரி
அப்புறம் மொரார்ஜி தேசாய் காலம், மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்த அந்த காலகட்டத்துல அப்புறம் அதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. இந்த மொழி குழுன்னு சொல்லி பல மொழிகளை வந்து பாராளுமன்றத்துல பேசுறதுக்கு எப்படி அனுமதிக்கணும்னு அதுக்கு ஒரு குழு அமைச்சு அந்த குழு பரிந்துரையின்படி திரும்ப நம்ம தமிழ் மொழியில பாராளுமன்றத்துல பேசலாம், பதிலும் பாராளுமன்றத்துல தமிழ்லயே நம்ம வாங்கலாம்.
சரி சரி சரி.
இப்போ அந்த மாதிரி ஒரு நிலை வந்த பிறகுதான் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஆங்கிலம் படிக்காத பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பாராளுமன்றத்துல போய் பேச முடிஞ்சது.
ஓ சரி சரி. அது பெரிய விஷயமாச்சு அது.
அது நம்மளுக்கு ஆனாலே பெரிய விஷயம். அது நமக்கு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மொழியிலையும் அதுக்கு அவங்களுக்கு அது சாதகமா இருந்தது.
சாதகமாயிருச்சு.
இப்போ ஆந்திராக்காரங்க தெலுங்குல பேசிக்கலாம், மலையாளத்துக்காரங்க மலையாளத்துல பேசிக்கலாம், அதுலயே அவங்க வந்து பதில் வாங்கிக்கலாம்.
ஆமா, அவங்கவுங்க தாய்மொழியில பேசிக்கலாம். சரி
இது வந்து அவங்க செய்த சாதனையில் மிகப்பெரிய முதல் சாதனை, அது அவங்க செய்தாங்க.
சரி. ஓ
அதுக்கப்புறம் மணி ஆர்டர் பாம்பு, இந்த இதெல்லாம் போஸ்ட் ஆபீஸ், இந்த போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட தபால் துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல பணம் அனுப்பணும் இல்ல ஒரு பணத்தை பெறணும்னா கூட அந்த ஊர்ல இருக்கிற வாதியாரை தான் தேடி போவாங்க கிராமத்து மக்கள்.
ம். ஆமா ஆமா.
ஏன்னா ஆங்கிலத்தில் இருக்கும்.
ஏன்னா ஆங்கிலத்தில் தான் எழுத முடியும்.
ஆமா.
இப்போ ஏன்னா எனக்கு எங்க அப்பா மெட்ராஸ்ல இருந்ததுனால எனக்கும் அந்த அனுபவம் இருந்தது.
சரி.
அதனாலதான் இது மேலாம் எனக்கு கொஞ்சம் ஈர்ப்பு அதிகமாக காரணம்.
ஈர்ப்பு. சரி.
அப்போ நாங்க பக்கத்துல இருக்கிற ஜோசப் சார்ட்ட தான் கொண்டு போய் எழுதுவோம், படிப்போம்.
கொடுப்பீங்க.
அவர் தான் ஃபுல்லப் பண்ணுவாரு, பணம் வந்தா அவர் தான் இது பண்ணார். ஸோ அதை தமிழ்ல கொண்டு வந்தார்.
ஓ,
எல்லா மக்களும் நீங்களே தாராளமா தமிழ்லே எழுதுங்க, மணியார் மாமா தமிழ்லே நீங்க ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்தது.
நீங்களே எழுதுங்க. சரி சரி.
இப்ப நான் சென்னைக்கு வந்த பிறகு எங்க அம்மாவுக்கு பணம் அனுப்புறது கூட எனக்கு அது ஈஸியா இருந்தது. சென்னைக்கு வாரோம், எங்க அம்மாவுக்கு பணம் அனுப்பணும்.
கண்டிப்பா
முன்னெல்லாம் மணியார்டர் பாம்புன்னா யாராவது ஒரு ஆள்கிட்ட எழுதி கொடுங்க சார்னு கேட்கணும்.
எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ஆமா,
இப்ப அப்படி இல்லை. நாங்கள் இதெல்லாம் ஆலோ எல்லாம் அவருடைய பெருமுயற்சியில ஐயா அவர்கள் செய்த பெருமுயற்சி.
அவருடைய முயற்சி இதெல்லாம்.
அதுல இந்த வள்ளுவர் கூடத்துல இருக்கும்போது பேசும்போது தான் இன்னொரு விஷயம் எனக்கு சொன்னாங்க.
சரி
அது எனக்கு தெரியாம இருந்ததுன்னு நினைச்சு அவங்க சொன்னாங்க. பட் எனக்கு தெரியும் தான்.
சரி.
இருந்தாலும் ஐயா என்கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரயில்வேல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அட்டென்ஷன் பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ட்ரெயின் வாரதை ஒவ்வொரு மொழியிலேயா சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க நீங்க.
ஸ்டேஷன்ல
ஆமா, ஸ்டேஷன்ல. அதே மாதிரி தமிழ்ல சொல்றதுக்கு வந்து ஐயா கொடுத்ததுதான் இந்த பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
கவனம்
எப்படி பயணிகளின் கனிவான கவனத்திற்கு இந்த வார்த்தையை வந்து ஐயா கொடுத்தது.
பணிகளின். ஆமா, இன்னும் சொல்லிட்டு இன்னைக்கு கூட கேட்கலாம்.
ஆமா, இன்னும் இன்னைக்கே எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் கேட்கலாம். ஆனா எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. சமீபத்துல வடநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
சரி
அப்போ நான் வந்து காசி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணேன்.
சரி.
10 மணி, எனக்கு 1 மணிக்கு ட்ரெயின், நான் 10 மணிக்கே காசி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டேன்.
போயிட்டீங்க.
ரொம்ப வெயிட்டிங்ல இருந்தது. அப்போ அந்த அலௌன்ஸை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
சரி.
கேட்கும்போது பாத்தீங்கன்னா அங்க மட்டும் அந்த தமிழ் உச்சரிப்பு வார்த்தைகள் அந்த தமிழ் சொல்ல,
ஓ, சுத்தமா தமிழ் இல்ல.
தமிழே சொல்ல, அந்த கனிவான கவனத்திற்கு பயன் நானும் சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன்.
ஓ, எதிர்பார்த்தீங்க.
அங்க சொல்ல இல்லை. அது ரொம்ப எனக்கு வருத்தமா இருந்தது.
இல்ல தமிழ் சொல்றாங்களா இல்ல இந்த வார்த்தை இல்லையா?
இல்ல அந்த எதையுமே சொல்ல, அது தமிழ் சொன்னாலே அங்க இந்த கனிவான கவனத்துக்குங்கிற வார்த்தை வந்துரும்.
தமிழே இல்ல. வரணும். ஆமா, சுத்தமா இல்ல.
அது சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா வந்துரும்.
கண்டிப்பா.
அப்போ ரொம்ப நேரம் பார்த்துட்டு இங்க இவங்க சொல்லவே இல்லைன்னு எனக்கு கொஞ்சம் மனசுல வருத்தம் இருந்து, இந்த நேரத்துல நான் எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, அவர் மறைந்த பிறவாவது அவர் கொடுத்த அந்த கனிவான பயணிகளின் கனிவான கவனத்திற்குங்கிறத இந்தியா முழுவதும் ஒலிக்க செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை.
பயணிகள்
அது இந்த அரசோ இங்க இருக்க சார்ந்தவர்களோ அதை சார்ந்தவர்களோ மீண்டும் அரசுக்கு அதை வலியுறுத்தி அதை எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் அதை சொல்லும்போது ஐயா உயிரோட இருக்கிற மாதிரி தெரியும் அந்த வார்த்தை.
நல்ல கோரிக்கை இது.
ஆமா, அவர் அந்த வார்த்தையை கேட்ட உடனே குமரி அனந்தன் உயிரோட இருக்கிற மாதிரியே மனசுக்கு எங்களுக்கு தெரியும். ஸோ அது என்னுடைய ஒரு இந்த நேரத்துல அது ஒரு கோரிக்கையாக தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதே மட்டும் இல்லாம விமானத்திலையும் இந்த தமிழ்ல சொல்றது வந்து ஐயாவுடைய போராட்டம் தான், குமரியார் போராட்டம் தான்.
ஓகே.
குமரியார் போராட்டத்தை மிகப்பெரிய போராட்டங்கள்ல தமிழுக்காகவும் சரி தேசியத்துக்காகவும் சரி அவர் வாழ்நாள் முழுக்க அவர் அர்ப்பணித்தது காந்திய கொள்கைகளை கடைசி வரை கடைபிடிக்கணுங்கிறதுக்கும் காமராஜர் பக்தனாகவும் வாழ்ந்தார். இன்றைக்கு அவரை நம்ம எல்லாரும் அவரை மறந்து அவர் மறைந்த செய்தி கேட்டு அது என்னவோ எனக்கு இன்னைக்கு நம்ம பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் nrdhanapalan அவர்களுடைய தயவால இன்னைக்கு எங்கேயோ பிறந்த வளர்ந்தவர் அவரு.
இழந்து தவிக்கிறோம்.
எத்தனையோ கோடி மக்களுக்கு அவரை பார்க்கறதுக்கே முடியாது. அப்படி முண்டி அடிச்சு இருந்த காலமெல்லாம் போய் இன்னைக்கு அவருடைய நினைவிடத்துல வந்து அவருக்கு நினைவஞ்சலியில நான் நேரடியாக அவரை முகத்தை பார்த்து வணக்கம் செலுத்தி ஐயாவுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை நான் செய்ததை நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு மனதார என்னவோ அவர் மேல நான் வச்சிருந்த ஒரு ஈர்ப்பு தான் அதை இறைவனுடைய அருளால கொண்டு வந்து அதை இங்க சேர்த்திருக்குது அப்படிங்கிறது தான் நினைக்கிறேன்.
நினைவஞ்சலியில கொண்டு சேர்த்திருக்கு.
ஆனா வசந்தகுமார் அவர்களுடைய இறுதி ஊர்வலம் கன்னியாகுமரியில நடந்த போது நாம கலந்துக்க முடியல. நான் இன்னைக்கு ஐயா குமரியாரையும் கன்னியாகுமரிக்கு கொண்டு போயிடுவாங்களோன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அது என்னவோ எங்களுடைய இதுக்காக சென்னையிலேயே அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற தலைவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த சமூகத்திற்கு சமுதாயத்திற்கு வர வேண்டும். இது போன்ற தலைவர்கள் கிடைப்பது மிக அரிது. கிடைக்கின்ற தலைவர்களை நாம் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குமரியாருடைய புகழ் மீண்டும் மீண்டும் அவருடைய புகழ் ஓங்க அவருக்கு அரசு சார்ந்த நினைவஞ்சலி, நினைவு மண்டபங்கள் போன்றவையை அரசு அமைச்சு தர வேண்டும் என்று என்றென்றும் குமரியாருடைய பெயர் இந்த நாட்டிலே ஒலித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.